செகண்டரி Rhinoplasty சர்ஜரிங்கிறது ஆல்வேஸ் ஒரு டிஃபிகல்ட் சர்ஜரி. நான் Rhinoplasty சர்ஜரி பண்ணியிருக்கேன் டாக்டர், நோஸுக்கு வந்து அழகா இருக்கிறதுக்காக சர்ஜரி பண்ணாங்க, பட் அதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் இன்னுமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும். Because ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கரெக்ட் பண்ற சர்ஜரியில திரும்பி போய் கரெக்ட் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை, கொஞ்சம் சம்டைம்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத கூட ரிசல்ட்ஸ் வரும். அதனால அதுக்கு ஒரு இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபில்லர்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. அந்த இன்ஜெக்ஷன் வச்சுட்டு நம்ம நோஸ் வளைஞ்சிருக்கிறத நேர் பண்ண முடியும். கொஞ்சம் இந்த கிராஃப்ட்லாம் வச்சிருப்போம், அந்த கிராஃப்ட்லாம் சில டைம் அப்சர்வ் ஆயிருக்கும், அந்த டிஃபெக்ட் எல்லாம் நம்ம வந்து கரெக்ட் பண்றதுக்கு Filler யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சம்டைம் டிப் டெஃபினேஷன் இல்லாமல் இருக்கும், அது கூட Filler வச்சு நம்ம கரெக்ட் பண்ண முடியும். டிப் எலிவேஷன் இல்லாமல் இருக்கும், அதை Filler வச்சு கரெக்ட் பண்ண முடியும். ஒன்னே ஒன்று ஃபில்லர்ல கரெக்ட் பண்ண முடியாதது வந்து இதை நேரோ பண்ண முடியாது, போனை நேரோ பண்ண முடியாது. இது ரெண்டை தவிர முக்கால் விஷய விஷயங்களை நம்ம Filler வச்சே நம்ம பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இது மாதிரி செகண்ட் சர்ஜரி போறதுங்கிறது ரொம்ப difficult surgery. Second surgery always நோஸை பொறுத்த வரணும். அப்போ வந்து இது மாதிரி ஃபில்லர்ஸ் போட்டால் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும். இந்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் குறையாம இருக்கிறது கூட நான் பார்த்துருக்கேன். அதனால ஆல்வேஸ் இந்த செகண்டரி டிஃபார்மிட்டிஸ்க்கு Filler வந்து ஒரு ரொம்ப நல்ல சாய்ஸ். உங்க பிளாஸ்டிக் சர்ஜனை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க.